என் பெயர் தருண்ராஜ். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பெரியார் அவர்களுடைய ஒரு பொன்மொழியை பற்றி பேச போகிறேன். அந்த பொன்மொழி மானம் உள்ளவனுக்கு தான் மனிதன் என்ற பெயர். இந்த பொன்மொழியை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னு நீங்கள் நினைக்கலாம். முதலில் நான் இந்த பொன்மொழியை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம், எனக்கு இந்த பொன்மொழியை பார்க்கும்போது என்னடா இது இவ்வளோ சின்னதாக இருக்குது, சரி நம்ம மனப்பாடம் பண்ணுறது கம்மியாகவே மனப்பாடம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அது சொல்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ரெண்டாவதாக இந்த பொன்மொழி என்னதான் சின்னதாக இருந்தாலும் அதோட அர்த்தத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இன்றைக்கி நான் அந்த பொன்மொழியை பற்றி பேச போகிறேன். சரி, முதலில் நான் இப்போ அந்த பொன்மொழியை சொல்கிறேன். மானம் உடையவனுக்கு தான் மனிதன் என்ற பெயர். இதில் நீங்கள் மானம்னு என்ன நினைக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் மானம்னு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் சில நாட்களுக்கு முன்னாடி கூகுளில் நான் மானம்னு என்னன்னு போட்டேன். அது அப்போ அதில் ஒரு 12 சொற்கள் கிட்ட என்கிட்ட காமிச்சுது. சரி, நம்மளுக்கு இதெல்லாம் வேணாம், நம்ம விக்கிபீடியாவில் ஆங்கிலத்திலே பார்த்துடலான்னு சொல்லி விக்கிபீடியாவில் போட்டேன். அது என்னென்னா என்கிட்ட 15 சொற்கள் கிட்ட காமிக்குது. சரி, அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது பெரியார் அவர்களுடைய யோசனை இவ்வளவு ஆழமாக இருக்கிறதுன்னு. அதனால தான் பாரதிதாசன் அவர்கள் அவர் மண்டை சுரப்பை உலகு தொழும் என்ற ஒரு வரியை சொன்னாங்க. இதனால் பாரதிதாசன் அவர்கள் பெரியார் அவர்களை அவ்வளோ பாராட்டி இருக்காங்க அவங்களோட சிந்தனைக்காக. சரி, இப்போ நான் உண்மையாலே உங்கள்கிட்ட மானம்னா என்னன்னு சொல்கிறேன். இப்போ மானம்னா, இப்போ எடுத்துக்காட்டிற்கு ஒரு குழந்தை, நம்ம எல்லாருமே குழந்தையாக இருக்கும்போது சின்ன வயசில் நம்மள்கிட்ட யாராவது ஷேம் ஷேம் பப்பி ஷேம்னு சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. அதில் ஏன் பப்பி ஷேம்னு சொல்லுவாங்கன்னு நீங்கள் யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ ஒரு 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 மிருகம், ஒரு மிருகத்திற்கு மானம்னா என்னன்னு தெரியாது. அதாவது அதுக்கு நம்ம அணிகிற ஆடைகள் எதுவுமே அதுக்கு தெரியாது. அதனால் நீ வந்து என்ன ஒரு மிருகமா, உனக்கு நீ ஆடை அணியணும், நீ வந்து ஒரு மிருகமா இல்லை மனிதனான்னு கேட்குற மாதிரி தான் ஷேம் ஷேம் பப்பி ஷேம்னு வேற சொல்லியிருக்காங்க நம்மள்கிட்ட. இது நம்மளுக்கு சின்ன வயசில் புரியல. அதனால தான் அப்போ நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம், இப்போ மானம்னு என்ன, நம்மளோட ஆடைகள் அணிவதான்னு. இல்லை, மானம் வந்து சுயமரியாதை என்ற ஒரு ஆடை தான். இப்போ சுயமரியாதை வந்து நீங்கள் என்னென்னமோ லைக் இப்போ மானம்னா அது வந்து அது ஒரு புத்தகம் மாதிரி, அதில் நிறைய அத்தியாயங்கள் இருக்கும். அதில் நீதி, நேர்மை, நியாயம், அறம், ஒழுக்கம்னு எல்லாமே வரும். ஆனால் அதில் முக்கியமான ஒன்று சுயமரியாதை.
இப்போ வந்து நிறைய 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 பேர் அதில் ஒருத்தவங்க வந்து அரசியல் இயக்கத்தோட தலைவர், 5 முறை முதலமைச்சர், எழுத்தாளர், கவிஞர்னு சொல்லக்கூடிய கலைஞர் அவர்களும் அதில் ஒருத்தவங்க தான். கலைஞர் தாத்தா அவர்களும் அதில் ஒருத்தவங்க தான். அவங்கள வந்து மானம் உள்ள சுயமரியாதைக்காரன்னு அவங்கள அடையாளப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி பேராசிரியர் அவர்களும் இனமான பேராசிரியர்னும் ஆசிரியர் அவர்களை மானமிகு ஆசிரியராகவும் மற்றவங்க அவங்கள அழைச்சாங்க. இவங்க எல்லாருமே பெரியார் அவர்களுடைய பெருமிக மாணவர்கள். நம்ம இவங்கள மாதிரி நம்மளை அவங்க எல்லாருமே சமூகத்திற்காக தொண்டு செய்து சமுதாயத்திற்கு மரியாதை கொடுத்துருக்காங்க. இதனால நம்மளும் அவங்களுக்கு நிறையா மரியாதை கொடுக்குறோம். இப்போ நம்மளும் அவங்கள மாதிரி இருக்கணும்னா நம்மளும் சுயமரியாதையோடு வாழணும். இப்போ நம்ம வாழ்ந்தோம்னா நம்மளோட வாழ்க்கையும் ரொம்ப சுகமாக இருக்கும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இப்போ நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.